ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி உட்காந்து நான் பேசி. எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்தனால எதுவாவது ஒன்று போடணுங்கிறதுக்காக போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் டெய்லியுமே வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். டெய்லியுமே லைவ் போடுறேன், ஷார்ட்ஸு டெய்லியும் போடுறேன். எல்லாமே ஈவினிங் டயத்தில் போட்டுட்ருக்கேன். இப்போ லைவ் மட்டும் எனக்கு கிடைக்கிற நேரத்தில் வந்து லைவ் போடுறேன். அது மட்டும் டைம்ஸ் ஃபிக்ஸ் பண்ண முடியல, அதான் எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து என்ன அப்படின்னா, இந்த இப்போ வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து நான் ரீச் ஆகணும். அதை 4000 மணி நேரம் எடுக்கணும். இப்போ 1500 மணி நேரம் இருக்குது. இன்னும் 2500 மணி நேரம் 500 மணி நேரம் எடுக்கணும். அப்படிங்கிறதுனால வந்து டெய்லி வீடியோஸு, ஷார்ட்ஸு, லைவ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு எஃபோர்ட் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக எடுப்பேன், எடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் போட்டுட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போகிறத பற்றி வீடியோஸ் போடலான் இருக்கேன். என்னென்னா, எனக்கு வந்து மேரேஜ் ஆனதுலேருந்து இன்னும் நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனதே இல்லை. அது என்ன சாமின்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரிய சொல்லுவாங்க. ஆனால் அது என்ன சாமி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கும் குழந்த பிறந்து 2 பசங்க இருக்காங்க. பொண்ணுக்கு வந்து பொண்ணு 6th போகிறா, பையன் 3rd போகிறான். இவ்வளோ நாள் ஆகியுமே நான் வந்து இன்னும் குலதெய்வம் கோயிலுக்கு போகலை. இப்போ தான் எனக்கு அந்த போகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. எப்படின்னா, இப்போ வந்து நம்ம கடைசி ஆடி கடைசி அன்னைக்கு வந்து பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து பஸ்ஸு பிடிச்சி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, பிளான் பண்ணியிருக்காங்க. போயிட்டு அதாவது எப்படின்னா, வீட்டு வீட்டுக்கு வரி போட்டுறது, போட்டுட்டு அடுத்து வந்து எத்தனை பேர் வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து டிக்கெட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேர் வர்றாங்க அப்போ தானே நம்ம கரெக்டான பஸ்ஸு நம்ம பிடிக்க முடியும். அப்படிங்கிறதுனால எத்தனை பேர் வர்றாங்க அப்படிங்கிறதுக்காக பிடிச்சிருக்காங்க. இப்போ எத்தனை உங்கள் வீட்டிலேருந்து எத்தனை எத்தனை பேர் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீட்லேயுமே கணக்கெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கணக்கெடுத்து முடித்தோடனே பஸ்ஸு ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே கிளம்புற மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து நம்ம போயிடுவோம். போயிட்டு அவங்கவுங்க சொந்தம், பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க அப்படின்லாம் அவங்க சொந்தத்துலலாம் அவங்க கூட்டிகிட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி. அப்போ தானே அவங்களுக்கும், ஏன்னா திடீர்னு ஒரு 2 பஸ்ஸை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா நிறைய ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு உட்கார இடம் இல்லாமல் சங்கட்டமாயிரும். அப்படிங்கிறதுனால தான் இப்போ கணக்கு எடுக்கிறாங்க, கணக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. டிக்கெட்டு வந்து கன்ஃபார்மாக தெரில, ஆனால் இப்போ சொல்லியிருக்காங்க எப்படின்னா வரி போட்டிருக்காங்க. அதோட ஒரு ஆளுக்கு இப்போ 5 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி டிக்கெட் போட்டிருக்காங்க. இன்னும் கன்ஃபார்மாக எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு 1000 ரூபா போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு மட்டும் 1000 ரூபா சொல்லியிருக்காங்க. பஸ்ஸு பிடிச்சி போகிறனால, ஏன்னா அங்கே வந்து எல்லாருக்கும் போய் சமையல் பண்ணணும், அந்த சிலிண்ட்ரு, ஜாமான் வாங்குறது எல்லாமே இருக்குதுல்ல. அதனால் வந்து இப்படி போட்டால் தான் வந்து நம்ம கரெக்டாக போயிட்டு எல்லாத்தையும் சேஃபாக கொண்டு போயிட்டு சாப்பாடு எல்லாம் கொடுத்து கரெக்டாக கூட்டிகிட்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா டொனேஷன் வேறு எங்கள் வீட்டில் கேட்டிருக்காங்க. எப்போயுமே டொனேஷன் வந்து எந்த ஒரு கோயில் விசேஷமாக இருந்தாலுமே டொனேஷன் பண்ணுவாங்க. இங்கே வந்து எங்கள் ஊர் திருவிழாவுக்கு அப்படிங்கும் போதுமே டொனேஷன் பண்ணுவாங்க எங்கள் வீட்டில். அது டொனேஷன் பண்ணுறதுக்குலாம் எங்கள் வீட்டில் அவங்க முன்னாடி நிற்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே நல்லதுக்குங்கும்போது அவங்க டொனேஷன் பண்ணுவாங்க. கோயில் விஷயம் சாமிக்காக அப்படிங்கும்போது என்கிட்ட கேட்டாங்க, டொனேஷன் கேட்டிருக்காங்க, எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் என்ன செய்வீங்களோ செய்யுங்க, இல்லை சாப்பாடு போட முடிஞ்சாலும் போடலாம், இல்லை வேறு ஏதாவது காசாக கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நானும். ஏன்னா சாமிக்கு பண்ணுறது ஒரு நல்ல காரியத்துக்கு பண்ணுறது, இல்லை வேறு யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறதுனா நாங்கள் வந்து எப்பயுமே ரெடியாக தான் இருப்போம். சும்மா தேவையில்லாததுக்கு வந்து செலவு பண்ண மாட்டாங்க. வீட்லேயும் நான் ஆடம்பரமாக செலவு பண்ண மாட்டேன். இருந்தாலுமே என்னை வந்து திட்டுவாங்க, அதை பண்ணாத இதை பண்ணாத செலவு பண்ணுற அப்படிம்பாங்க. இருந்தாலுமே நான் சிக்கனமாக தான் இருப்பேன். ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் பார்ப்பேன். இந்த மாதிரி இப்போ வந்து எங்களோட என்னடா பேசிக்கிட்டே போகிறா, குலதெய்வம் என்னன்னே சொல்லாமல் போகிறா அப்படின்னு நினச்சிப்பீங்க. எங்கள் குலதெய்வத்தை சொல்கிறேன், நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், ஓகேங்களா? எங்கள் குலதெய்வம் வந்து ஒரு ஹில்ஸ் பிளேஸில் இருக்குது, மலை ஏரியா. அங்கே அந்த மலையில் வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன கோயில் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது தெரியும், சரிங்களா? எங்கள் கோயில் இருக்க வந்து ஒரு பெரிய மலை ஏரியாவில் இருக்காங்க. அவங்க வந்து என்ன அப்படின்னா நிறைய சித்தர்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க, இன்னுமே இருக்கிறதா பேசிக்கிறாங்க. சித்தர்கள் கோயில் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வாழ்கிற மலைன்னு பேசிக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே அந்த கோயில் போகிற வழி தான் அந்த மலையில தான் நிறைய பெண்டு இருக்குதாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நிறைய பெண்டுகள் நிறைந்த ஒரு மலைன்னா அங்கே தான் சொல்கிறாங்க. அங்கே வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அங்கே போகிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். அங்கே அருவி இருக்குது, நீர்வீழ்ச்சி நிறைய. எனக்கு என்னென்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் சொல்கிறாங்க நிறைய இருக்குது. அங்கே நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. நிறைஞ்சு, அதாவது சிறப்பு அம்சங்களோடு இயற்கை வளம் நிறைஞ்ச ஒரு ஏரியா, சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் போனதில்லை, அதனால் எனக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தெரில. நானும் எல்லோரும் சொல்கிறத வச்சு பார்த்து நானாக ஒரு கற்பனையில் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ வந்து என்னென்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு இவ்வளோ நாள் கொடுத்து வைக்கல போகணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் பங்காளிகள் எல்லாம் அங்கே போனதாக சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ நாள் வந்து அந்த எனக்கு வாய்ப்பு அவங்க போகிறதா இருந்தாலுமே எங்கள் வீட்டில் வந்து அந்த வாய்ப்பு அமையலை, போக முடியாத சூழ்நிலையாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை வந்து அந்த சாமியை பார்க்கணுங்கிற ஒரு எனக்கு அந்த சாமி வந்து எனக்கு ஒரு வரம் கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோடு நீ வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை கொடுத்துருக்காங்க. அதனால் நாங்கள் எல்லாருமே போக போகிறோம். நாங்கள் போகிறதோட நாங்கள் எப்பயும் எங்கள் ஹஸ்பண்ட், பிள்ளைங்க, நாங்கள், எங்கள் மாமியார் எல்லாம் போவோம். எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு போகிறோம். அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா வருதுன்னா எங்கள் அக்கா தங்கச்சி வீட்டில் அவங்க அண்ணா ஒய்ஃபு அவங்க வீட்டில் எல்லாருமே வருவாங்க. அவங்க பொண்ணு எடுத்த வீட்டில் கூட்டிகிட்டு வர்றாங்களான்னு தெரில. அதான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகிறோம். எங்கள் அக்கா வீட்டில் வந்து அன்றைக்கி அவங்க வேலை செய்கிற இடத்துல அந்த ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன் இருக்கனால அவங்களால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என் தங்கச்சி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க ஃபேமிலியோடு வர்றதா. ஏன்னா அவங்களும் கோயில் வேலை பார்த்துட்ருக்கனால அந்த அமையுமா அப்படிங்கிறது தெரியல, வர்ற சூழ்நிலை அமையுமான்னு. ஏன்னா இப்போ ஆடி மாதங்கிறதுனால எல்லா கோயில்லையுமே விசேஷமாக தான் இருக்கும். அது கடைசி ஆடிங்கிறதுனால கோயிலில் விசேஷமாக இருக்கும். ஆனால் அவங்களும் கோயில் வேலை பார்த்துட்டு இருக்கனால அங்கே கோயிலில் வேலை இருந்தால் வர முடியுமான்னு தெரியல. வர்றதா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் வருவாங்களான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே போகிறோம். எனக்கு ஒரு ஆர்வத்தோடு தான் போகிறோம். என்னோடய பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க கோயிலுக்கு போகிறோம். ஏன்னா அவங்களுக்கு நாங்கள் வந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதில்ல. சுற்றுலா அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே மேக்ஸிமம் நான் என் பிள்ளைகளை வந்து வெளியில் கூட்டிகிட்டே போகிறது இல்லைங்க. அப்படியே இருக்கோம். இப்போ வந்து போக போகிறோம். அது வந்து என்ன அதை சொல்லிவிட்டு எங்களோட குலதெய்வம் கோயில் என்ன சாமியா சொல்லலை, என்ன பேசிக்கிட்டே இருக்கிற சாமியை சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட திட்டுவீங்க. இருந்தாலும் சொல்கிறேன். மலை ஏரியா, ஹில்ஸ் பிளேஸு, சுற்றுலாத்தலம் வாய்ந்த இடம், சிறப்பு அம்சங்கள் நிறைந்தது. அது நீர்வீழ்ச்சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய அந்த கோயிலுக்கு போகிற அந்த ரோடெலாம் வந்து நிறைய பெண்டு இருக்குது அந்த மலையில். இருக்கிறதுலே அங்கே தான் வந்து நிறைய பெண்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா சொல்லலாமா? 1 2 3 அதாங்க கொல்லிமலை அறப்பளி ஈஸ்வரர் கோயிலுக்கு தாங்க நாங்கள் போக போகிறோம். அது வந்து உங்களுக்கு நீங்கள் நான் சொன்னதுலேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சந்தோஷமாக சொல்கிறேன். அந்த கோயிலுக்கு இப்போ தான் எனக்கு அந்த சாமி வந்து ஒரு வரம் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்கிறதுனா, நான் ஆரம்பத்துலலாம் எனக்கு சாமி பக்தி, சாமி இருக்கும், சாமி நினச்சிக்கவே இருந்தாலும் சும்மா கோயிலுக்கு போகிறது அதெல்லாம் இல்லை. நான் இப்போல்லாம் எனக்கு வந்து சாமி பக்தி அதிகமாக இருக்குது. எந்த சாமினாலும் எல்லா சாமியுமே, சாமிங்கிறது ஹிந்துவில் மட்டும்தான் அப்படிலாம் இல்லை, எல்லா சாமியுமே. நான் படித்தது ஒரு இடத்துல, வளர்ந்தது ஒரு இடத்துல, வேலை பார்த்தது ஒரு அது மாதிரி எல்லாமே இருக்காங்க. எனக்கு வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து பிறந்தது வந்து ஹிந்துஸில், வளர்ந்தது வந்து படித்தது வந்து கிறிஸ்டினில், அடுத்து வேலை பார்த்தது வந்து முஸ்லீமில். அப்படிங்கிறனால எனக்கு எல்லாமே எல்லா சாமியும் ஒன்று தான். எல்லா கோயிலுக்குமே எல்லா சாமிக்குமே நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லா சாமி மேலேயுமே நம்பிக்கை இருக்குது. பக்தி அதிகம். எல்லா சாமியும் மேலேயும் எனக்கு பக்தி அதிகம். அதனால் எல்லாத்தையுமே சாமி கும்பிடுவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடுத்து அங்கே போகும்போது அடுத்தடுத்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதோட இந்த அறப்பளி ஈஸ்வரர் கோயில், கொல்லிமலையில் இருக்கிற அறப்பளி ஈஸ்வரர் கோயிலோட உங்களுக்கு சிறப்பு அம்சங்கள், இல்லாட்டி அந்த கோயில்னால் உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, இல்லாட்டி நீங்கள் போயிருக்கீங்க அப்படிங்கிறது நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா, எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்களோட சந்தோஷங்களை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் சந்தோஷமாயிரும். நாங்கள் போயிட்டு போகிறதுலேருந்து வர வரைக்கும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதுங்கிறத நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? Okay, bye, thank you.